சூப்பர் லொக்கேஷனில் சூப்பர் ப்ரைஸில் ரொம்ப பக்கத்தில் தபால் பெட்டி இருக்குதுங்க. டைரக்ட் ஓனர் சிட்டிங் கொடுத்து நாங்கள் விலை பேசி குறைச்சி தரோம். இது வந்து மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டி. இல்லை கடையும் வீடு சேர்ந்து கட்டிக்கலாம். விலை குறைப்பு உண்டு. ஸோ டைரெக்டாக இம்மிடியட் பையரை எதிர்பார்க்குறோம். மக்களே, இன்றைக்கி சூப்பர் லொக்கேஷனில் சூப்பர் ப்ரைஸில் கடை, அதாவது ஒரு ஷாப்பிங் கடையோடு கொண்டு வந்துருக்கிறேன். ரெண்டல் இன்கம் அஷூரடாக இருக்கும். கண்டிப்பாக நல்ல லொக்கேஷன். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம், என்ன இருக்கிறோம் எல்லாத்தையுமே சொல்கிறதுக்கு முன்னாடி ட்ரோனில் பார்த்துருங்க. ஒரு சூப் ரொம்ப பக்கத்தில் தபால் பெட்டி இருக்குதுங்க. இந்த பக்கம் போனாக்கா மாநகராட்சி மாதவரம் பஸ் ஸ்டாண்டு. இந்த பக்கம் போனோம்னாக்கா உங்களுக்கு தபால் பெட்டி. இப்படி போனோம்னா நேராக போனாக்கா உங்களுக்கு பொட்டானிக்கல் கார்டன். நடுவில் ஒரு சூப்பர் லொக்கேஷனில் காம் லொக்கேஷனில் ஒரு அஷ்யூர் ரெண்டல் இன்கம் வர்ற மாதிரி ப்ராப்பர்ட்டி. ட்ரோனில் பார்த்துட்டு வாங்க. விலை வரும் மற்றவரெல்லாம் பேசுகிறோம். இப்போ நம்ம கரெக்டாக இருக்கிறது எஸ்வி கோல் ஸ்ட்ரீட்டுங்க. நீங்கள் ட்ரோனில் பார்க்கும்போது தெரியும். இது நேராக போனோம்னாக்கா உங்களுக்கு மெயின் ரோடு, சரிங்களா? அது ஒன்று. இந்த இது பாருங்கள், நாற்பதுக்கு ஐம்பது ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு தெற்கு பார்த்த மாதிரி சவுத் ஈஸ்ட் ப்ராப்பர்ட்டி. அதாவது தெற்குலேயே கொஞ்சம் சவுத்லேயே கொஞ்சம் சவுத் ஈஸ்ட் வர்ற மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு பாருங்கள். ஸோ நான் விலை சொல்கிறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே பார்க்கவும், இது வந்து உங்களுக்கு செட்டு தான். ஆனால் செட்டாக இருந்தாலும் வாடகைக்கு விட்டிங்கனாக்கா ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பது முப்பதாயிரம் தாராளமாக வருமானம் வரும், சரிங்களா? உள்ளுக்குள்ளே பார்க்கும் போது தெரியும் உங்களுக்கு. ஸோ ஒன்று ஒன்றா பாருங்கள். இது வந்து பக்கா பட்டா லேண்டு, நல்ல லொக்கேஷன். நான் சொன்ன மாதிரி மாதாவரம். இது வந்து எஸ்வி கோயில் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க, எஸ்வி காலனி. இப்போ வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு அடுத்து கார்னர். இது இது வந்து கார்னர் ப்ராப்பர்ட்டி மாதிரி, சரிங்களா? நான் எல்லா விவரம் சொல்லிட்டு இருக்கிறேன். இதை நீங்கள் வந்து டெமாலிஷ் பண்ணிட்டும் நீங்கள் அழகாக வந்து பில்ட் இல்லை நீங்கள் அப்படியே வந்து வாங்கி நீங்கள் இருக்கலாம், இல்லை யாருக்காவது வாடகைக்கு விடலாம். கரெக்டாக டைரக்ட் ஓனர் சிட்டிங் கொடுத்து நாங்கள் விலை பேசி குறைச்சி தர்றோம். விலை வந்து வந்து உள் ப்ராப்பர்ட்டியே ஏழாயிரம் ஏழாயிரத்தி ரூபா நம்ம விற்றுட்டு இருக்கிறோம். இது வந்து மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டி. இல்லை கடையும் வீடு சேர்ந்து கட்டிக்கலாம். விலை வந்து எட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோசியேஷன் இருக்குது, டைரக்ட் ஓனர் சிட்டிங் இருக்குது. நம்ம வீடு ரியல் எஸ்டேட் வந்து உங்களுக்காண்டி கொண்டு வந்துருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா பட்ஜெட் இருந்ததுனா கால் பண்ணுங்கள். ஒரு கோடி அறுபது லட்சம் வருது, சரிங்களா? ஸோ விலை குறைப்பு உண்டு. ஸோ டைரெக்டாக இம்மிடியட் பையரை எதிர்பார்க்குறோம். ஸோ உங்கள் நண்பர் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு மேல் தகவலுக்கு உடனே கால் பண்ணுங்கள். நன்றி.